சூப்பரான மலைக்கு பக்கத்துல இங்க பாருங்க, I S R O quarters இதுதான். இந்த I S R O குவார்டர்ஸுக்கு பக்கத்துல ஃபுல்லாமே மலைகள் தான். சுத்தி மலைகளுக்கு பக்கத்துல ஒரு அருமையான வீட்டை கொண்டு வந்திருக்க, ஒரு பிரம்மாண்டமான வீடு. இந்த வீட்டுக்கு பக்கத்துல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தான் நம்மளுக்கு என்ஹெச் ரோடு. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதா சர்ச் இருக்கு. புண்ணியவாளம்புரம் என்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல தான் சூப்பரான ஒரு வீட்டை கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீட்டை சுத்திலும் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஃபோர் பிஹெச்கே வீட்டை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடு, அருமையான வீடு. இங்க பாருங்க எலிவேஷனை பாருங்க, அதோட எலிவேஷன் எப்படி இருக்கு பாருங்க, அருமையா இருக்கா? வீட்டோட எலிவேஷனை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கே அதிகமா பிடிச்சிருக்கு. வீட்டை பாருங்க அப்படி செதுக்கி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க, அருமையான வீடுங்க. விட்டுறாதீங்க மக்களே, டைரக்ட் ஓனர் தான். ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல நாலு சென்ட் இடத்துல கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடு. வாங்க வீட்டுக்குள்ள பார்க்கலாம். நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்த மாதிரி ஸ்பேசிஸான இடம். பாருங்க, சரியான கார் விட்டுக்கலாம். அவ்வளவு பெரிய இடம் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடுமே உங்களுக்கு நல்லா சுத்தி வர்றதுக்கு சுத்திலுமே இடங்கள் உங்களுக்கு போட்டிருக்காங்க. அருமையா இருக்கு. ரெண்டு சூப்பரா நம்மளுக்கு தேக்கில டோருமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, அப்படியே ஒரு பிரம்மாண்டமான ஹாலு அருமையா இருக்கு பாருங்க. அழகா ஃபால் சீலிங்லாம் ரெடி பண்ணி சூப்பரா நம்ம இந்த ஹாலை ரெடி பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, நம்மளுக்கு பின்னாடி டிவி யூனிட்டுமே அழகா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அருமையா இருக்கு. இந்த வீட்லயுமே நம்மளுக்கு ஒரு சூப்பரா ஒரு அழகா ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க, ஒரு மாடலா. அது பார்த்தாலே அருமையா இருக்கு. அழகான ஒரு டைனிங் ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. கண்ணாடி மிரர் வச்சிருக்காங்க. ஓப்பன் ஓப்பன் கிச்சன் பாருங்க, ஓப்பன் கிச்சன் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனுமே காட்டுறேன் பாருங்க. அப்படின்னு அப்படி அப்படி இந்த கிச்சனை பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு மாடல் கிச்சன், ஃபுல்லா மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய கிச்சன் பாருங்க, சரியான கிச்சன். இவ்வளவு பெரிய கிச்சன் இருக்கு, சரியான கிச்சன். அது மட்டும் இல்லாம பேக் டோர், பேக் டோருமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பின்னாடி போறதுக்கு பின்னாடி போறதுக்கு பேக் டோர் இருக்கு. நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வாங்க அந்த பெட்ரூமை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல பெரிய பெட்ரூம், நல்ல மாஸ்டர் பெட்ரூம். இங்க பாருங்க, ஃபால் சீலிங்லாம் ரெடி பண்ணி நல்ல பெரிய பெட்ரூமா கொடுத்துருக்காங்க. உள்ள வாங்க, அப்படி நம்மளுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஃபுல்லா கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதுலயுமே அட்டாச் பாத்ரூமே நம்மளுக்கு வச்சிருக்காங்க. அதனால இதே ஹால்ல இருந்து நமக்கு ரெண்டாவது பெட்ரூமே பார்க்க போறோம். வாங்க அந்த ரெண்டாவது பெட்ரூமை காட்டுறேன். ரெண்டாவது பெட்ரூமை பாருங்க, நல்ல இது ஒரு நல்ல மாஸ்டர் பெட்ரூம் தான். அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்காங்க. இங்கேயுமே நம்மளுக்கு கபோர்டு இருக்கு.
கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரா கபோர்டு ஒர்க் இருக்கு. ஃபுல்லா சுத்திலுமே கபோர்டு ஒர்க் தான். ஃபுல்லா கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள இருந்தே படி ஏறி வரும்போது சூப்பரான நம்மளுக்கு கிரில்ல போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மேல பெரிய பால்கனி பாருங்க, சூப்பரான ஏரியா, ஃபுல் பெரிய ஹாலா இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க ஃபால் சீலிங், நல்ல ஒரு ஃபால் சீலிங் ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. அருமையான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. நம்ம பார்க்க போறது மூணாவது பெட்ரூம். வாங்க அந்த பெட்ரூமை பார்க்கலாம். பாருங்க, நல்ல பெரிய பெட்ரூமு, நல்லா விண்டோலாம் கொடுத்துருக்காங்க. சூப்பரா விண்டோ பண்ணிருக்காங்க. அப்படி பாருங்க, நம்மளுக்கு கபோர்டு ஒர்க்குமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமுக்குள்ள அட்டாச் பாத்ரூமே ரெடி பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு. நம்ம பார்க்க போறது நாலாவது பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமையும் பாருங்க, சூப்பரான பெரிய ஹால் மாதிரி இருக்கு பெட்ரூமு. இங்கேயுமே நம்மளுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, சூப்பரா அருமையான இங்க பாருங்க கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கபோர்டு ஒர்க்கு பக்கத்துலயே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டுமே கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. பெரிய ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்கு பாருங்க. இங்க இருந்து நான் என்ஜாய் பண்ணலாம், நீங்க என்ஜாய் பண்ணலாம், நான் என்ஜாய் பண்ற மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். எப்படி இருக்கு பாருங்க ஏரியா, சூப்பரா இருக்கா? நம்ம அழகா ஊஞ்சல் போட்டு அழகா இதுல ஊஞ்சல் ஆடிக்கிட்டே அழகா நம்ம இயற்கையை ரசிக்கலாம். ஃபுல் பால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையான வீடு இது. வீட்டோட சிட் அவுட் ஏரியா பாருங்க, அழகா அருமையா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு மேல போறதுக்கும் படியுமே இந்த வீட்டுக்கு மேல வச்சிருக்கிறாங்க. அருமையா இருக்கு.